ஒரு சம்பவத்தோடு இந்த செய்தியை துவங்க நான் ஆசைப்படுகிறேன். 12வது வகுப்பு தேர்வுக்காக பிள்ளைகள் எல்லாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தாங்க. அந்த கிளாஸ் டீச்சர் ஒரு நாள் அந்த பிள்ளைகள் எல்லாம் கூட்டி சொன்னாங்க, நீங்க அடுத்த ஸ்கூல் படிப்பையெல்லாம் முடிச்சு காலேஜுக்குள்ள என்டர் ஆக போறீங்க. உங்களுடைய ஃபியூச்சர்ல நீங்க என்னதான் மாறணும்னு நீங்க விரும்புறீங்க, அல்லது உங்களை இன்ஸ்பயர் பண்ண நபர் யாரு, உங்க வாழ்க்கையில தாக்கத்தை உண்டாக்குனது யாரோ அவங்கள நீங்க ஒரு படமா டிராயிங் பண்ணிட்டு வரணும், அதுக்கு நான் உங்களுக்கு பிரைஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி எல்லா பிள்ளைங்களும் அழகழகா படங்களை வரைந்து கொண்டு வந்தாங்க. அப்துல் கலாமுடைய படம், அன்னை தெரேசா, இன்னும் கிரிக்கெட்ல வீரர்களுடைய படம் அப்படின்னு சொல்லி நான் காந்தியடிகளுடைய படம் அப்படின்னு நிறைய படத்தை எல்லாம் நான் இவரை மாதிரி மாற விரும்புறேன், இவர் தான் என்னோட கோல், இவங்களை மாதிரி நான் அச்சீவ் பண்ண விரும்புறேன், சாதிக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி எல்லா மாணவர்களும் அந்த படத்தை டீச்சர்கிட்ட சப்மிட் பண்ணாங்க. அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு படத்துல ஒரு வயதான ஒரு தாயார் கையில தொடப்பத்தோட தெரு கூட்டி கொண்டிருக்கிறாங்க. அவங்க முகத்துல அப்படியே நிமிர்ந்து பார்த்து ஒரு சிரிப்பு, இதோட ஒரு படம் இருந்துச்சு. டீச்சருக்கு இது யாருன்னு தெரியல. ஓகே, இந்த படத்தை வரைஞ்சது யாருன்னு சொல்லி பேரை பார்த்தாங்க. அந்த கேர்ளை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, ஏம்மா இந்த படத்துல இருக்கிறது யாரு? எல்லாரும் நான் யார மாதிரி மாற விரும்புறேன்னு சொல்லி அப்துல் கலாம், டெண்டுல்கர் அப்படின்னு சொல்லி எல்லார் படத்தையும் வரைஞ்சிருக்கிறாங்க. நீ என்ன இது யாருடைய படம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கேர்ள் சொன்னா, டீச்சர் இது எங்க அம்மாவுடைய படம் டீச்சர். எனக்கு சாதனை அப்படின்னு சொன்னா அதோட அர்த்தம்லாம் எனக்கு உண்மையா சரியா தெரியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியாது டீச்சர். ஆனா சாதனை அப்படின்னு சொன்னா ஏன் நினைவுக்கு வர்றது என்னன்னா எங்க அம்மாவோட முகம்தான் நினைவுக்கு வருது. ஏன்னா நாங்க ஒரு அரசினுடைய துப்புரவு பணியாளராக நாங்க பரம்பரை பரம்பரையாக நாங்க இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். எங்க குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினர்கள் எல்லாருமே தெருவை சுத்தம் பண்றவங்க, சாக்கடையை சுத்தம் பண்றவங்க, செப்டிக் டேங்கை கிளீன் பண்ற இந்த துப்புரவு தொழில தான் நாங்க சமுதாயத்துல இருக்கிறோம். எங்க குடும்பத்துல யாருமே படிச்சது கிடையாது, யாரும் ஸ்கூலுக்கு போனது கூட கிடையாது டீச்சர். நான் தான் மொத மொத ஸ்கூலுக்கு போகிற ஒரு மாணவி. அதனால நான் ஒவ்வொரு நாளும் ஸ்கூல் யூனிஃபார்மோட அம்மா போயிட்டு வரேன் ஸ்கூலுக்கு பாய் அப்படின்னு சொல்லி டாட்டா காமிக்கும் போது எங்க அம்மாவோட முகத்துல அப்படி ஒரு சிரிப்பு, அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை பார்க்கும்போது எனக்கு ச்சே, நம்ம ஸ்கூலுக்கு போறது நம்ம அம்மாவுக்கு இவ்வளோ மகிழ்ச்சியை தருதுன்னா இதுதான் நான் என் வாழ்க்கையில நான் செய்யற சாதனை. எங்க அம்மா அப்பா என் மூலம் சந்தோஷமா இருக்கிறாங்களா, இதத்தான் நான் பெரிய சாதனையா நான் பாக்குறேன் டீச்சர். அதனாலதான் நான் எங்க அம்மாவுடைய படத்தை நான் வரைஞ்சேன். சாதனைங்கிறது கூடிய பெரிய சரியான அர்த்தம்லாம் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சது சாதனையாளர்கள்னா மகிழ்ச்சியா சாதிக்கும் போது சந்தோஷமா இருப்பாங்க. எனக்கு சந்தோஷம் தர விஷயத்த நான் இதுல வரைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே டீச்சர் அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்தாங்க.
அந்த படத்தின் மூலமா அந்த டீச்சர் ஒரு வாழ்க்கைக்கான பாடத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம நினைக்கிறோம் உலகம் புகழும்படி பெரிய பெரிய காரியங்களை செய்யணும், அல்லது யூடியூப்ல ஒரு வீடியோல, ஒரு நியூஸ் பேப்பர்ல, ஒரு மேகசின்ல எல்லாத்தையும் நம்முடைய பெயர் வந்தாதான் அது ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். உண்மையா இந்த சாதனையை உலகத்துல பிறந்த எல்லாராலையும் சாதிக்க முடியாது. ஆனா படிக்கிற வயதுல, இந்த வாலிப வயதுல நம்ம அம்மா அப்பாவை சந்தோஷமா அவங்க நம்மளை நினைக்கும் போது சந்தோஷப்படுற மாதிரி உங்க வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே அதுவே ஒரு சாதனை தான் அப்படின்னு சொல்லி அக்கா சொல்ல முடியும். உண்மையாவே அப்படிதான். உங்க வாழ்க்கையில இப்போ படிக்கிறீங்கல்ல, படிக்கிறத தவிர வேற எந்த தேவையில்லாத விஷயத்திலையும் நீங்க சிக்காதீங்க. படிக்கிறத தவிர தவறான எந்த காரியத்திலையும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட நீங்க காட்டிடாதீங்க. உங்களை நினைக்கும் போது உங்க அம்மா அப்பா கவலைப்பட்டுறக்கூடாது. உங்களை நினைக்கும் போது அவங்களுக்கு தூக்கம் வராம இருந்துடக்கூடாது. உங்களை நினைக்கும் போது அவங்க கண்ணீர் விட்டுறக்கூடாது. என் பிள்ளை ஸ்கூலுக்கு போறா, என் மகன் காலேஜ்ல படிக்கிறா, என் பிள்ளை வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கிறா, வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு உங்க வாழ்க்கைய அவங்க நினைக்கும் போது மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி உங்க வாழ்க்கை அமைஞ்சிருச்சின்னு சொன்னாலே அதுவே ஒரு சாதனை தான். பெரிய சாதனை படைச்சவங்கெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை பெரிய சாதனையாளர்களை பார்த்தோம்னு சொன்னா நிறைய பேர் நிறைய பேரை பகைச்சிட்டு குடும்பத்தையே எதிர்த்துட்டு பெற்றவங்களை கண்ணீர் வடிக்க வச்சுட்டு கூட சாதனை செய்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனா வேதமும் சொல்லுகிறது, உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று வேதம் சொல்லுது. இன்னைக்கும் நான் படித்து நிறைய படிப்புல சாதனை புரிந்த நிறைய நல்ல படிச்சவர்களுடைய வாழ்க்கையை நான் பாக்குறேன். நல்ல ஸ்கூல் டேஸ்ல, காலேஜ் டேஸ்ல நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருப்பாங்க, மெடல் வாங்கியிருப்பாங்க. ஆனா அவங்க எதிர்கால வாழ்க்கையில அவங்க ஷைன் பண்ற மாதிரி அவங்களுக்கான வாய்ப்புகளே இருந்திருக்காது, அதுக்கான வழிவாசலே திறக்கப்பட்டிருக்காது. நல்லா படிச்சு நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும்னு அச்சீவ்மெண்டோட போனவங்க ஒரு வாய்ப்பு கிடைக்காததுனால நிறைய நேரத்துல அவங்க ஷைன் பண்ண முடியாம இருந்திருக்கிறாங்க. ஆனா உண்மையா சொல்றேன், அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்தி நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்க வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா பிளஸ்ஸடா இருக்கும். கட்டாயம் அது ஆசீர்வாதமா இருக்கும். அது நம்முடைய முயற்சினால மட்டும் இல்ல, காட் சப்போர்ட் நமக்கு வேணும். காட்ஸ் கிரேஸ் நமக்கு இருக்கும்போது நம்ம வாழ்கிற வாழ்க்கை டாம் டூம்னு பயங்கர பெருசா பயங்கர பிரபல்யமா எல்லாராலையும் அறியப்படத்தக்க ஒரு நபரா நம்ம வாழலைனாலும் நம்ம வாழ்க்கை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா, பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையா, ஆனா அந்த ஒளியினிடத்திற்கு நிறைய பேர் கடந்து வருகிற ஒரு வாழ்க்கையா, அநேகரை இன்ஸ்பயர் பண்ற வாழ்க்கையா, அநேகருக்கு தாக்கத்தை உண்டாக்குற வாழ்க்கையா நம்ம சமுதாயத்துல வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை.
ஓகே அக்கா, அந்த சம்பவத்தை சொன்னதுல இருந்து நீங்க யோசித்திருப்பீங்க நான் எதை பத்தி சொல்ல வர போறேன். அன்பான வாலிப தம்பி தங்கச்சி, இந்த வாலிப வயதுல உன் பெற்றவர்களுக்கு அவர்களுக்கு கீழ்ப்படி, அவங்க வார்த்தைக்கு நீ கவனித்து நட, அவங்கள நீ கனம் பண்ணு அப்படிங்கிற ஒரு எளிமையான காரியத்தை உன்னோடு பகிர்ந்து கொள்ள நான் வந்திருக்கிறேன். ஒருவேளை நீ யோசிக்கலாம், வாலிப வயதுல அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொன்னா என்னக்கா இது, ஏதோ ஒரு ரிஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே, என்ன அடிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குதே, அம்மா அப்பா சொல்ற காரியத்தை கேட்கறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லக்கா, கீழ்படிறேன் மனசே வரமாட்டேக்கி அப்படியெல்லாம் கூட நீ யோசிக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த இந்த பரிசுத்த வேதாகமத்துல உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தை எத்தனை முறை வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அக்கா இந்த செய்தியை ஆயத்தப்படுத்தும் போது அதற்கான அந்த கன்கார்டன்ஸ் பைபிள்ல பார்த்தேன். பார்க்கும்போது கரெக்டா 7 முறை இந்த வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. 7னா என்னக்கா அப்படின்னு சொல்லி நீ நினைக்கலாம். ஆண்டவர் 7 நாள்ல உலகத்தை படைச்சாங்க. 7 அப்படிங்கிறது ஒரு பூரணத்தை குறிக்கிறது. அது ஒரு முக்கியமான ஒரு நம்பர். அப்போ ஆண்டவர் ஒரு முக்கியமான கருத்தை நமக்கு சொல்றதுக்காக 7 முறை லிட்ரலா இந்த பைபிள்ல உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தையை எழுதி வச்சிருக்கிறாங்க. அன்பான தம்பி தங்கச்சி, அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற வாழ்க்கை, கனம் பண்ணி அவங்கள ரெஸ்பெக்ட் கொடுத்து நடக்கிற வாழ்க்கை உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பைபிள்ல முதல்ல போடப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் மோசே இடத்துல அந்த 10 கட்டளைகளை கொடுக்குறாங்கல்ல. நமக்கு 10 கட்டளைகள் உண்டுல்ல, யாத்ராகமம் 20வது அதிகாரத்துல இருக்குது. வாசித்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீ வாசிக்கிறன்னா அந்த செய்தி முடிந்த உடனே அதனை எடுத்து வாசி. யாத்ராகமம் 20வது அதிகாரத்துல 10 கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. டூ, இதை செய், டு not, இதை செய்யாத, செய், செய்யாத அப்படின்னு சொல்லி அதுல லைனா ஆண்டவர் நமக்கு கட்டளைகளா கொடுத்திருப்பாங்க. அந்த 10ல ஒரே ஒரு காரியத்தோடு மாத்திரம் இதை நீ செய்வாயானால் இந்த ஆசீர்வாதம் உனக்கு உண்டு அப்படின்னு போடப்பட்டிருக்குது. 10ல 1ல மாத்திரம்தான் ஆசீர்வாதம் இணைக்கப்பட்டிருக்குது. அது என்ன தெரியுமா? யாத்ராகமம் 20வது அதிகாரம் 12வது வசனத்துல, இந்த பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று எழுதப்பட்டிருக்குது. மகனே மகளே, உன் வாழ்க்கை நீடித்திருக்கணுமா, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அதோடு உபாகமம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, பூமியில உன் வாழ்நாள் நீடித்திருக்கணும், உன் வாழ்க்கை நன்றாயிருப்பதற்கு உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று எழுதப்பட்டிருக்குது. அன்பு தம்பி தங்கச்சி, உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணுமா? உன் ஸ்டடீஸ், உன்னோட ஃபியூச்சர், உன்னோட ஜாப், உன்னோட எதிர்கால வாழ்க்கை எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த டீனேஜ்ல, இந்த வாலிப வயதுல உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண கற்றுக்கொள். நிறைய நேரத்துல நம்முடைய அம்மா அப்பா ஒரு அழகான பர்சனாலிட்டியா இல்லாம இருக்கலாம். அல்லது உனக்கு தெரிந்ததை விட உன்னுடைய அம்மா அப்பாக்கு கல்வி அறிவோ இல்ல உலக ஞானமோ கம்மியா குறைவா இருக்கலாம். அல்லது ஒரு சமுதாயத்தால் அந்தஸ்துக்குரிய ஒரு நபராக நம்முடைய தாய் தகப்பன் இல்லாம இருக்கலாம். அதனால நீ உங்க அம்மா அப்பாவை அலட்சியமா நினைச்சிடவே நினைச்சிராத. ஆண்டவர் உனக்கு கொடுத்த தாய் தகப்பன், பூமியில நீ இந்த அம்மா அப்பா வயித்துல பிறக்கணும் அப்படிங்கறத நீ செலக்ட் பண்ண முடியுமா? எனக்கு இப்படிப்பட்ட அம்மா அப்பா வேணும்னு செலக்ட் பண்ணியா நம்ம உலகத்துல பிறந்தோம்? ஆண்டவர் சரியான ஒரு குடும்பத்துல சரியான ஒரு தாய் தகப்பனுக்கு உன்னை பிறக்க வச்சிருக்கிறாங்கல்ல. எந்த காரியத்திலையும் அவங்கள அசட்டை பண்ணிடவே கூடாது. அவங்கள ஹானர் பண்ணணும். உள்ளத்துல, வாயில கூட நம்ம சொல்லாம இருக்கலாம், உள்ளத்துல இவங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது, இவங்க சொல்ற வார்த்தையை காதுல கேட்டுட்டே கேட்காத மாதிரி நம்ம இருந்தோம்னா, அவங்க வார்த்தையை அசட்டை பண்ணணும்னா, அவங்கள அற்பமா நினைச்சோம்னா, உள்ளத்துல நினைச்சா கூட அது அவங்கள டிஸ்ஹானர் பண்ண மாதிரி கனவீனப்படுத்துறதற்கு சமம்தான் அப்படிங்கறத நீ ஒரு நாளும் மறந்துடவே மறந்துடாத. அம்மா அப்பா சொல்ற காரியத்திற்கு கீழ்ப்படிய நீ உன்னை ஒப்பு கொடுக்கும் போது உன் வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அம்மா அப்பாவை கனம் பண்ணுன ஒரு ராஜாவை குறிச்சு நான் இப்போ உனக்கு சொல்றேன். 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்துல சாலமோன் ராஜாவை குறித்து போடப்பட்டிருக்குது. அப்போ சாலமோன் ராஜா ஒரு நாள் சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க அம்மாவாகிய பத்சேபாள் ஒரு கோரிக்கையோட மகனை சந்திப்பதற்காக அந்த ராஜ அரண்மனைக்குள்ள வர்றாங்க. அம்மா வர்றத பார்த்த உடனே அவர் சிங்காசனத்துல இருந்து எழும்புவாரு, அம்மாவை கூட்டிட்டு வருவாரு. இவர் சிங்காசனத்துல உட்கார்ந்து பக்கத்துல அம்மா உட்கார்றதுக்கு ஒரு சேரை போட்டு அவங்கள உட்கார வச்சு, அம்மா எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லி கேட்பார். அப்போ இந்த வார்த்தைய வாசிக்கிறப்போ எனக்கு தோணுச்சு, ச்சே, ஒரு ராஜா அந்த தாய்க்கு கொடுக்க வேண்டிய கணம் குடும்பத்துல மாத்திரம் இல்ல, வீட்டுல மாத்திரம் இல்ல, தான் அரசாளுகிற, தான் ரூல் பண்ற அந்த அரண்மனையில, அந்த தேசத்துல தான் தாய்க்கு கொடுக்க வேண்டிய கணத்தை அவர் கொடுக்கறத நம்ம பார்க்க முடிகிறது. சாலமோன் ராஜாவினுடைய முன் பகுதி ரொம்ப ஆண்டவருக்கு பிரியமா ஆசீர்வாதமா இருந்ததை நம்ம அறிவோம். பின்னாடி பகுதி ஆண்டவருடைய விருப்பம் இல்லாமல் அவர் நடந்துட்டார். ஆனா முதல் பகுதியில ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருடைய ஜெபம் இருக்குது. ஆண்டவர் எனக்கு ஞானத்தை தாங்க இந்த ஜனங்களை ஆட்சி செய்யறதுக்கு. அவருடைய சிந்தனை ஃபுல்லா தேசம், ஜனங்கள், கர்த்தர் அப்படின்னு இருக்கும்போது அவருடைய ஆட்டிடியூட் எல்லாம் சரியா இருந்தது. தாயை கனம் பண்ணுகிற ஒரு சாலமோன் ராஜாவை நம்ம பார்க்கிறோம். அன்பான வாலிப தம்பி தங்கச்சி, தாய் தகப்பனை கனம் பண்ணுகிறதுல நீ ஒரு நாளும் அதை நீ இது என்ன இவங்களுக்கு கீழ்ப்படியணுமா, இவங்க சொல்ற காரியமா, இவங்களுக்கு பேச்செல்லாம் எனக்கு கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, கீழ்ப்படியவே மனசு இல்லை அப்படின்னு மாத்திரம் நினைச்சிடாதப்பா. லேவியராகமத்துல போடப்பட்டிருக்கிறது, உங்க தாயை தகப்பனை அடிக்கிறவன், அவர்களை சபிக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. நீதிமொழிகள்ல தாயையும் தகப்பனையும் அசட்டை பண்ணுனா, தாயுடைய வார்த்தையை அசட்டை பண்ணுனா உன் கண்களை நதியினுடைய காகங்கள் பிடுங்கோன்னு போடப்பட்டிருக்குது. தாயை சபிக்கிறவனுக்கு இவ்வளோ ஒரு தீங்கு, இவ்வளோ ஒரு சாபம் வரும் அப்படின்னு சொல்லி முழு வேதாகமத்திலையும் போடப்பட்டிருக்குப்பா. ஒரு எளிமையான காரியத்தை செஞ்சா உன் வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வதிக்கப்படும். அந்த எளிமையான காரியம் உன் பெற்றவர்களுக்கு கீழ்ப்படி, அவங்களை கனப்படுத்தி பாரு, உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறத நீ பார்ப்ப. உனக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிற அக்காவனுடைய வாழ்க்கையில வாலிப வயதா இருக்கும்போது, கரெக்டா டீனேஜ் வாலிப வயதில் கல்லூரிக்கு போக வேண்டிய அந்த தருணத்துல என்னுடைய அம்மா பக்கவாத வியாதினால பாதிக்கப்பட்டு அப்படியே பெட் ரிட்டன் ஆயிட்டாங்க. அப்போ படிக்க போகிறது ஸ்டாப் ஆயிருச்சு. அம்மாவை கவனிக்க வேண்டிய பொறுப்பு என்னிடத்துல இருந்தது. அதனால காலை முதல் இரவு வரைக்கும் அவர்களை பிரஷ்ல பேஸ்ட் வச்சு கொடுத்து அவங்களுக்குரிய காரியத்தை செய்யறது, குளிச்சு விடுறது, சாப்பாடு கொடுக்கறது, சமைக்கிறது, எல்லா பொறுப்பும் எனக்கு வந்தது. அது ஒரே ரொட்டீனா வருஷ கணக்கா ஒரே வேலையை பாக்குறதுனால நிறைய நேரத்துல நான் சலிப்படைஞ்சிருக்கிறேன். அம்மாவால உட்கார்ந்துட்டு எழும்ப முடியாது. அப்போ ஒவ்வொரு முறையும் என்னுடைய பெயரை சொல்லி கூப்பிடுவாங்க. சில நேரத்துல என்னடா இது, எப்ப பார்த்தாலும் அம்மா ஒரு வேலையை சொல்லிட்டே இருக்கிறாங்க, எழுப்பி அங்க கூட்டு போ இங்க கூட்டு போ அப்படின்னு சொல்றாங்களேன்னு சொல்லி ஒரு நாள் ரொம்ப சலித்து கொண்டேன். அவங்க வார்த்தையை கேட்டு என் பேரை சொல்லி கூப்பிட்ட உடனே என்னடா மறுபடியும் டாய்லெட் கூட்டு போக சொல்லுவாங்க, மறுபடியும் எனக்கு இதை செய்யும்பாங்க அதை செய்யும்பாங்கன்னு சொல்லி ஒரு நாள் ரொம்ப சலித்த போது ஆண்டவர் என்னோட ஒரு வசனத்தின் மூலம் இடைப்பட்டார். என்னன்னா, கொலோசெயர் 3:24 வசனம், நீங்கள் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே செய்யுங்கள் என்ற வசனத்தின் மூலம் ஆண்டவர் தெள்ள தெளிவாக என்னோடு இடைப்பட்டார். அந்த இடத்துல நான் இருந்து உன்னை கூப்பிட்டா நீ என்ன செய்வ? உடனே ஓடி போய் என்ன ஜீசஸ்ன்னு கேட்பேன்ல அப்படின்னு சொல்லி என்ன செய்து கொண்டிருந்தாலும், எழுதி கொண்டிருந்தாலும், சாப்பிட்டு கொண்டிருந்தாலும், என்ன செஞ்சாலும் கையை கழுவிட்டு உடனே அம்மா கூப்பிட்டீங்களா, என்னம்மா செய்யணும் அப்படின்னு கேட்கறக்கு ஆண்டவர் வருடக்கணக்காக இதை செய்ய ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். உண்மையா நான் சொல்ல முடியும், அந்த இடத்துல நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம அவங்களுடைய காரியத்துக்கு கீழ்ப்படிகிறது உனக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்னா, அந்த இடத்துல ஆண்டவர் இருந்தா அவர் சொல்ற காரியத்துக்கு நமக்கு கீழ்ப்படிவது எளிதா மாறும்ல. ஆண்டவர் சொன்ன அந்த காரியத்தை நம்ம சீக்கிரம் செய்வோம்ல. அந்த இடத்துல ஆண்டவர் இருந்து ஒரு காரியம் சொன்னா நம்ம அசட்டை பண்ண மாட்டோம்ல. ஆண்டவர் இருந்து சொல்கிற காரியத்தை நம்ம கனப்படுத்துவோம்ல. அதை போல உன்னுடைய காரியத்தை நீ செய். நிச்சயமாக சொல்லுகிறேன், உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும் என்பதுல சந்தேகம் இல்லை. பெரிய பெரிய சாதனைகளை படைத்து உலகம் புகழுகிறபடி உன் வாழ்க்கை, உலகத்துல இருக்கிற 4 பேர் புகழுகிறபடி உன் வாழ்க்கை இருக்குமா இல்லையா அதெல்லாம் தெரியாது. ஆனா ஆண்டவர் சந்தோஷப்படும்படி, உன் பெற்றவர்கள் மகிழும்படி, உன்னோட குடும்பம் பிளஸ்ஸடா, உன் வாழ்க்கையின் தடைகளெல்லாம் தகர்க்கப்பட்டு நீ செய்கிற காரியமெல்லாம் வாய்க்கும்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா, பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உனக்கு நன்மை உண்டாயிருக்கிறதற்கும் உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அப்படி பல ஆண்டுகள் அவர்களோடு வாழ இருக்க ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்சாங்க. இன்னைக்கும் நான் உன் முன்னாடி நின்னு உண்மையா சொல்ல முடியும், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்திருக்கிறார். தம்பி தங்கச்சி, உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணுமா? அம்மா சொல்றத அசட்டை பண்ணாத. இவங்களுக்கு என்ன தெரியும், போங்கம்மா, நீங்க இருந்த காலம் வேற, என் காலம் வேற. அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் இந்த போன்லயே நீ விளையாடாதம்மா, அம்மாக்கு சின்ன வேலையை செய்து கொடு. தம்பி எப்பயுமே உன் நேரத்தை எப்படி செலவு பண்றியப்பா, நீ படிக்க வேண்டிய காலத்துல படி அப்படின்னு சொல்லும் போது அதை அசட்டையே பண்ணிடாதீங்க. அம்மா அப்பாவை ஹானர் பண்ணுங்க, மதிப்பு கொடுங்க. சாலமோன் மதிப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து 30 வருஷம் அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தார் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே தச்சராகிய யோசேப்பிற்கு கீழ்ப்படிந்து நடப்பாருன்னு சொன்னா நீங்களும் நானும் எவ்வளவாய் நடக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் அன்போடு உன்னிடத்துல சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, மகனே, நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புறேன், உன் படிப்புல உன்னை உயர்ந்திருக்கும்படி செய்ய விரும்புறேன், உனக்கு வேலையில உன்னை எதிர்பார்க்காத ஒரு ஆசீர்வாதத்தை தரணும்னு விரும்புறேன், உன் எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வதிக்கணும்னு விரும்புறேன், உனக்கு எதிராயிருக்கிற எல்லா தடைகளை மாற்றணும்னு விரும்புறேன். ஒரு சின்ன காரியம் உன்னிடத்துல எதிர்பார்க்கிறேன்ப்பா. அந்த காரியம் என்ன? நீ உன் பெற்றோரை கனம் பண்ணு, அவங்களுக்கு கீழ்ப்படிந்து நட, அப்பொழுது உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க நான் ஆயத்தோன்னு சொல்றார். எத்தனை கிராமங்கள்ல பெற்றவர்களை குடித்து விட்டு அடிக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க. பெற்றவர்களை கெட்ட வார்த்தைகளிலால திட்டுகிற எத்தனையோ பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல. பெற்றவங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காதவங்க இருக்கிறாங்க. தம்பி, அப்படிப்பட்ட ஒரு தவறை மாத்திர நீ ஒரு நாளும் செய்து விடாதே. கடவுளுக்கு பயந்து நட, கடவுள் சொல்லுகிற கற்பனைகளுக்கு பயந்து நட. ஆண்டவர் ஒரே ஒரு கட்டளையோடு ஆசீர்வாதத்தை இணைத்திருக்கிறார். அந்த ஒரு கட்டளைக்கு நீ உன்னை அர்ப்பணிப்பாய் என்றால் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஒருவேளை எதிர்காலத்துல உன் பெற்றோர் பலவீனப்பட்டு அவங்கள கவனிப்பதற்கு யாராவது இருக்கணும், ஒரு தனியாக அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியலங்கிற சூழ்நிலை வரும்போது அவர்களை கவனிப்பேன் என்று சொல்லி உன் இருதயத்துல ஒரு சின்ன தீர்மானத்தை எடு. ஏசப்பா, என் வாழ்க்கையில நான் எவ்வளோ உயர்ந்திருக்கலாம், நான் ஏதோ ஒரு நீங்க என்னை ஆசீர்வதித்திருக்கலாம், என்னை என்னுடைய தாய் தகப்பன் முடியாத நிலையில வயதான காலத்துல அவர்களை கவனிக்கக்கூடிய ஒரு நல்ல இருதயத்தை எனக்கு தாங்கப்பா. என் இருதயம் கடினப்பட்டுறக்கூடாது, அவங்கள நினைச்சு நான் எரிச்சல் அடைஞ்சிடக்கூடாது. அதுக்காக இப்போதிலிருந்தே ஜெபிக்கிற ஒரு இருதயத்தை நீ கேட்டுக்கோ. கடைசியில எங்க அம்மா அப்பாவை சந்தோஷமா அவங்கள கவனிச்சு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற, அவங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவங்களுக்கு செய்து கொடுக்கிற ஒரு மகனாக மகளாக நான் வாழணும்ப்பான்னு சொல்லி இப்போதுல இருந்தே சின்ன சின்னதா ஜெபம் பண்ண ஆரம்பி. நிச்சயம் ஆண்டவர் உன் சந்ததியை பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்கும் ஆசீர்வாதமாய் வைப்பார். நீ படிக்கிற இடத்திலையும் உயர்ந்திருப்பாய், நீ போகிற வேலை ஸ்தலத்திலும் உயர்ந்திருப்பாய், உன் எதிர்காலம் ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய உன்னை ஒப்பு கொடுப்பாயா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.